ஆயி மகவாயி இவ ஆயிரம் கண்ணுடையா, தேசமுத்து மாரி இவ தெருவுக்கு வந்துடுவா. ஆத்தா சூதுவாது பண்ண வந்தா சுட்டெரிச்சு பொசுக்கிடுவா. ஆத்தா சதிகார பயல்களையே சங்காரம் பண்ணிடுவா. ஆத்தா அடுப்பங்கர விட்டு இவ அரங்கிற்கு வந்துடுவா. ஆத்தா அடிமை விலங்கொடித்து ஆள வந்த காளி இவ. ஆத்தா பட்டம் பதவியெல்லாம் பெற்றுவிட்ட சூரி இவ. ஆத்தா.
பட்டமாம்ல பட்டம். இங்க படிச்சு வெளியில வர்றதுக்குள்ள உசுர் மிஞ்சறதே பெருசா இருக்கு. இதுல இவங்க வேற காளி நீலின்னு. ஒரு வா சோத்துக்கோ ஒரு சொல்லு படிப்புக்கோ எங்க பொழப்பு இங்க சிரிப்பா சிரிக்குது. இதுல இதெல்லாம் எப்ப மாற, நாங்க எப்ப நிம்மதியா வாழ? சரி, நம்ம பொழப்ப பார்ப்போம். கற்கை நன்றே, கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே. அம்மா, தாயே, காசு இருந்தா தாங்கம்மா, புத்தகம் வாங்கணும். அம்மா, படிக்கணும்மா, காசு இருந்தா தாங்களேன்.
ஆமா, இது என்ன புதுசா இருக்கு? நீ எதுக்கு பிச்சை எடுக்கிற? அதுவும் புத்தகத்துக்காக?
எவளோ ஒருத்தி பொழப்பில்லாம என்ற ஊரையே எரிச்சு புட்டா.
எரிச்சு புட்டாங்களா? ஓ, யாரு கல்யாணம் பண்ணா?
கல்யாணமா? கல்யாணம் பண்ணா ஊரை மட்டுமா எரிப்பாங்க? பையன், புள்ள, அவங்க குடும்பம், அவங்க வீடு எல்லாத்தையும் எரிப்பாங்க. அதெல்லாம் இல்ல, அரண்மனையில யாரோ பண்ண தப்புக்கு எங்க அம்பேத்கர் நகர் வரைக்கும் எரிச்சு புட்டா அந்த பத்தினி. ஒன்னா படிக்க போனா வெட்டுறாங்க, இல்ல புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. என்னத்த சொல்ல.
ஆமா, நீ பத்தினின்னு சொன்னியா?
ஆமா.
ஐயோ, அது நம்ம பட்ட பேராச்சே.
என்ன முணுமுணுத்துட்டு இருக்கிற?
அது வந்து
சொல்லு.
நீ பத்தினின்னு தானே சொன்ன?
ஆமா.
அந்த பத்தினி வேற யாரும் இல்ல, நான் தான்.
ஓ, நீதான் அந்த பத்தினியா? என் புக்கெல்லாம் எரிஞ்சதுக்கு நீதான் காரணமா? என் படிப்பு போச்சு தெரியுமா உனக்கு? முதல்ல படிப்புன்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? இந்த நாட்டுல எவனுக்கு தான் தெரியும்.
இங்க பாரு, இப்போ நான் தான் குத்தம் பண்ணேன்னு சொல்ல வரியா?
பின்ன?
உன் படிப்பு போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்ல வரியா?
அப்புறம்?
நான் எதுக்காக எரிச்சேன்னு உனக்கு தெரியுமா? வா, அரசவைக்கு போலாம், அங்க காமிக்கிறேன்.
ராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட தேநீர் கடை ஓனர் ராஜகம்பீர வாழ்வை பிடுங்கும் வள்ளல் ராஜகுல திலக முதலை திலகம் ராஜ பராக்கிரம கரிதின்னா கொதிக்கும் தாமரை ராஜ வைராக்கிய பலகுரல் மன்னர் வேஷதாரி கும்பிடு குருசாமி மாமன்னர் எழுந்திருக்கிறார். பராக் பராக் பராக், உஷார் உஷார் உஷார்.
என்ன இது, வழக்கமா புகழாரம் தான் பாடுவாங்க, இன்னைக்கு இகழ்ச்சியா இருக்கு. கவனிச்சுக்கிறேன்.
சேரா சோழா பாண்டிய மன்னா,
மணிப்பூர் பிரச்சனைக்கே நான் போகல, நீ என்ன புது பிரச்சனை எடுத்துட்டு வந்திருக்க? நான் உனக்கு எந்த நாட்டு மன்னன்னே தெரியலையா? யாரு நீ?
என் சிலம்ப விற்க வந்த என் புருஷன் கோவலனை கொன்னது நீதானே?
ஓ, அவன் பொண்டாட்டியா நீ? கல்வனை கொல்லாம பின்ன மந்திரி பதவியா தருவாங்க?
இப்ப தரலாம்ல.
ஆமா ஆமா, ஏன் நீ ஏன் என் புருஷனை கொன்ன?
என்னோட இத்தனை வருஷ ஆட்சியில மக்கள்கிட்ட எல்லாம் இன்னும் தங்க மிச்சம் இருக்கா? நான் போட்ட பல சட்ட திட்டங்களால மக்கள்கிட்ட கோமணம் மிச்சத்தே பெருசுன்னு நினைச்ச. அதை விடு, அது நிஜமாலுமே உன்னோடைய சிலம்பு தானா? எந்த ஊர் உனக்கு? யாரு நீ?
ஆமா ஆமா, நான் ஊருக்குள்ள வரும்போதே பார்த்தேன், இளங்கோ எழுதுன மாதிரி கொடி பறக்கும்னு நினைச்சேன். பார்த்தா அது கேட்டாமே, டோலு கேட்டாமே. ஊருக்குள்ள வரவங்களுக்கும் போறவங்களுக்கும் காசு வாங்கினா மக்க கிட்ட கோமணம் மிஞ்சறதே பெருசுதான். அதை விட அது ஊன் பஞ்சாயத்து. என் புருஷனை கல்வன்னு சொன்னது யாரு?
அதா நீ அவர்தான்.
அதா நீயா? யாரையானோ அவனை இங்க வர சொல்லு.
எது அதா நீ ஏன் இங்க வர சொல்றதா? இந்த சபையே அவராலதான் நடக்குது தெரியும்ல, அவரையே நீ கூப்பிடுறியா?
யாரா இருந்தா என்ன இப்போ?
எம்மா எம்மா, நிறுத்து நிறுத்து. உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. ஆனா அன்னைக்கே கோவலன் செஞ்ச தப்புக்கு அவன் காலை முறிச்சு வீட்டுல போட்டிருந்தீங்கன்னா நீதின்னே என்னென்ன தெரியாத இவங்க கிட்ட எல்லாம் வந்து நிக்க வேண்டிய அவசியம் இருக்குமா உனக்கு? மன்னராட்சி காலத்துல இருந்து மக்களாட்சி காலம் வரைக்கும் இதுதான் நடக்குது, எந்த மாற்றமும் இல்ல. அப்பவாவது படிப்பு இல்ல, இப்போ அறிவியல் எவ்வளவோ வளர்ந்துருச்சு. படிச்சும் பகுத்தறிவு இல்லாம இருக்காங்க. அப்படி பகுத்தறிவு இல்லாம நடந்த ஒரு விஷயத்த காமிக்கிறேன் வா.
விளக்கு போட்டு முடிச்சிடணும்.
மா, மா,
அட வா கண்ணு, வா வா வா. நான் இப்பதான் விளக்கு போட்டு, வா வா வா, நீமா போடு, வா வா.
மா, விளக்கு போட வரலம்மா.
ஏ வா, அட அட வா, வந்துட்டேல வா.
நான் விளக்கு போட அம்மா, எத்தனை ஃபோன்மா உனக்கு பண்றது?
ஏன் என்னாச்சு? அட போனு இப்ப அந்த ராமாத்தா போன் பண்ணாளா, அதை அங்கேயே வச்சு போட்டு வந்துட்டேன். அவ இங்க வா, உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்றேன். அவ என்ன பேசினா தெரியுமா?
மா, விளக்கு
சரி அப்படி இந்த இந்த வாக்கையும் போடு.
காலையில இருந்து ஃபோன் பண்ற, போனே எடுக்க மாட்டேங்கிறா. நீ இங்க இருக்கான்னு தான் இங்க வந்த.
அட இரு, அந்த ராமாத்தா பேசும்போது என்ன தெரியுமா சொன்னா, நம்ம பவுன் விற்கிற விலைக்கு 300 பவுன் நகை போட்டிருக்கிறாங்க, ஊரே மெச்ச கார் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, ஐயோ கல்யாணத்தை வந்து அப்படி ஊரே மெச்சதுன்னு அவ ஒரே அந்த சொல்லிக்கிட்டே இருந்தாவோ. நமக்கு தெரியுமா, நம்ம எல்லாம் அந்த பரபரப்பா இருக்கிறதாச்சா. அவ சொல்லிதான் தெரிஞ்சுதான் அந்த கல்யாணத்தை அத்தனை பேர் அப்படி மூக்கு மேல விரல வச்சு பேசிட்டு இருக்கிறாங்கன்னு. அதை கேட்டுட்டே இருந்தவ கோயிலுக்கு வரக்கே லேட் ஆயிடுச்சு.
மா, மா, நான் விளக்கு போட வரலம்மா.
வா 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 வா, விளக்கு போடுவா.
நான் நிம்மதியாவே அங்க இல்லம்மா. நான் நிம்மதியாவே இல்லை.
என்ன கண்ணாச்சு, நீ படிச்ச புள்ள தானே? நீ படிச்ச புள்ள தானே, எதுக்கு இப்படி அழுகுற? படிச்ச புள்ள
அம்மா பேசாம இருமா. ஏம்மா இப்படி நகை பணம் இதே ஜாதி அந்தஸ்துன்னே பெருமை பேசிட்டு இருக்க?
ஏங்க?
நாங்க நிம்மதியாவே இல்லை.
அப்புறம் அப்புறம் நம்ம பின்ன படிப்பு எவ்வளவு பெரிய படிப்பு, உங்க அப்பனுக்கு பெருமையா இருக்க வேண்டாமா?
என்ன நீ எதுக்கு படிக்க வச்ச? எதுக்கு படிக்க வச்ச? ஓ, படிக்கிறது அப்ப எனக்கு வேண்டி இல்லை, அதையும் நீ பெருமையா தான் பாப்பல்ல.
படிக்க வச்சாதானே பெருமை இருக்கு. ஆமா, அப்புறம் அப்புறம் இந்த சாதியில இத்தனை பணத்தை வச்சுட்டு படிக்க வைக்கலன்னு என்ன நினைப்பாங்க சாதி சனங்க?
அம்மா நிம்மதியாவே இல்லம்மா. இவ்வளோ படிச்சு நாய் மாதிரி நடத்துறானுங்க. உனக்கு புரியுதா ஏதாச்சும்?
நான் இங்க பாரு, அழுகாத, முதல்ல பண்ணத்தோட அழுகாட்சி எல்லாம் எதுக்கு? கல்யாணம் ஆனா புதுசுல எல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க, எல்லாம் சரியா போகும், சரியா? நீயே போய் ஏங்கன்னு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்குது, இப்படி கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னா நீ பாட்டுக்கு வீட்டுல வந்து உட்காந்துட்டேன்னு வச்சுக்கோ, நம்ம சாதி சனமெல்லாம் என்ன பேசு நம்மள?
நாங்க படுற வேதனை எதுவுமே உனக்கு புரியலையா?
இப்பதான் நான் தான்
மனசளவுலயும் உடம்பு அளவுலயும் நாங்க நிம்மதியாவே இல்ல.
ஐயோ உன்னை நான் எப்படி புரிய வைப்பேன்?
டார்ச்சர் பண்றானுங்கம்மா.
அப்படி எல்லாம் இல்லை கண்ணு, இது கல்யாணம் ஆன புதுசுல அப்படித்தான் இருக்கு.
அதுக்கு நான் என்ன பண்றது சொல்லு?
உங்க அப்பா பண்ணாத பிரச்சனையா, உங்க அப்பத்தா காலி பண்ணாத பிரச்சனையா, அத்தனையும் நான் தாங்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு இதெல்லாம் அப்படிதான் போக போக பழகிக்கு, நீ தான் புரிஞ்சுக்கோணும், சரியா? இதெல்லாம்
மா பேசாம இருமா. நீ பண்ணி நான் இது இப்படி இருந்துட்டேன்னு என்னால இருக்க முடியாது. நீ போட்ட உனக்கு போட்ட பூட்டை எனக்கு போட்டு பூட்டணும்னு மட்டும் நினைக்காத, சரியா?
நீ தான் கண்ணு புரியாமையே பேசுற.
நான் இவ்வளவு தூரம் சொல்லி உனக்கு ஒண்ணுமே புரியலையா நான் பணம்.
விளக்கு போடு சாமி, எல்லாம் சரியா போயிரு. வா சாமி.
விளக்கு போடு. உங்ககிட்ட பேசுறது ஒண்ணுதான், இந்த கல்லுகிட்ட பேசுறது ஒண்ணுதான் போல இருக்கு.
கோச்சுக்காதண்ணா, வா வா, விளக்கு போடு, சாமி கும்பிட்டு சரியா போகு.
வேண்டாம், வேண்டாம், போ.
வா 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 வா.
நான் பேசுறது உனக்கு ஒண்ணுமே புரியாது. நான் போறேன், நான் போறேன், போ.
போ போ போ, போகாத சாமி, வா, சொல்றது கேளு, வா.
நான் போறேன்.
அட வா. ஐயோ ஐயோ என் புள்ள, என் புள்ள சொன்னாலே, அவ சொன்னாலே, நான் கேட்கலையே. ஐயோ என் புள்ள அங்க வாழ முடியலன்னு சொன்னாலே. ஐயோ அந்த புள்ளைய படிக்க வச்சதில்ல, இந்த புள்ளை இப்படி ஒரு முடிவா எனக்கு, இப்படியா அந்த புள்ளை இப்படி முடிவு எனக்கு, அந்த புள்ளை என்ன பாடுபடுத்துறாங்கன்னு அவ சொன்னாலே. மானம் போயிரும், மரியாதை போயிரும், வீட்டு கவரும் போயிரும், ஜாதி கவரும் போயிரும் சொல்லிட்டு என் பிள்ளை நானே எனக்கு பலி கொடுத்துட்டேனே. ஐயோ அம்மா, என் புள்ள போச்சு, என் புள்ள போச்சு. ஐயோ அதை யாரும் கேட்க மாட்டாங்களா? என்னென்ன கொடுமை பண்ணாங்களா? அதுவும் பொம்பளை தானே, அந்த வீட்லயும் பொம்பளை தானே. என் புள்ள போய் சொன்னாலே, அம்மா கிட்ட சொல்லாத எல்லாம் மாமியாக்காரி கிட்ட சொன்னாலே. ஐயோ என் புள்ள, என் புள்ள, புள்ள போச்சே.
சத்யா, எதுக்கு நீ அழுவுற?
எங்க வீட்லயும் வால்வா மாட்டு வண்டியும் பொட்டி நிறைய காசும் பணம் தங்கம்னு கொடுத்துதான் அனுப்புனாங்க. என் நிலைமைய பாரு, பூவும் பொட்டும் இல்லாம நிக்கிறேன். ஆமா, இவனுங்கெல்லாம் என்ன ஆம்பளைங்க இப்படியுமா இருப்பாங்க?
இதெல்லாம் இங்க சாதாரணம். இப்படிதான் பொம்பளைங்களை நாசம் பண்றானுங்க இந்த நாசமா போனவனுங்க. இது இவங்க மேல எப்பவும் போல கேஸ் ஃபைல் பண்ணும், வாதாடும், இழுத்தடிக்கும். பல சமயம் தோத்து போகும். சில சமயம் ஜெயிச்சு குற்றவாளியை புடிச்சா அவன் ஜாமீன்ல வெளியில வந்து நெஞ்ச நிமித்திட்டு நடப்பான். அப்புறம் என்ன, குத்தம் நொடிக்கு நொடி மூளைக்கு மூளை நடந்துகிட்டே தான் இருக்கு.
அப்போ இந்த பொம்பளைங்க பொழப்பு காப்பிய காலத்துல இருந்து கம்ப்யூட்டர் காலம் வரையும் மாறவே இல்லையா?
பொம்பளைங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த சாதி விஷம் பரவி கிடக்கிற இந்த சமூகத்துல ஆம்பளைக்கும் இதே பொழப்பு தான். அதையும் காமிக்கிறேன் வா.
ஏய் மச்சி,
ஏறா
ஏய் என்ன
நாள் ஒரே அசிங்கமா போச்சுடா.
என்னால என்ன ஒழுக்கு மேல சொல்லு. என்ன
தாண்டா உங்க அக்கா காரி இன்னும் அந்த சாதிக்கார பையனை தானே லவ் பண்ணிட்டு இருக்கா?
அக்கா ஏ கடுமை ஃப்ரெண்டுன்னு சொல்ற, அவ்வளோ போய் சந்தேகப்படுத்துறேன்.
ஃப்ரெண்டா ஃப்ரெண்டு மயிர்ல ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தான் அவ சொல்லுவா.
ஃப்ரெண்டு தானே சொல்றா. ஆ என்ன பேசிக்கிறானுங்க?
ஊர்ல என்ன பேசிக்கிறானுங்க தெரியுமா? கைய புடிச்சுக்கிறாங்க, நம்ம பசங்க பாத்துருக்கிறானுங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா அடிச்சு விடாதே. அவனா சொல்றதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன ஆதாரமே?
ஆதாரம் இல்லாம பாருடா பாருடா பாரு எப்படி கொஞ்சம் கொடாவி இருக்காங்கன்னு பாரு. என்ன சொல்ற அதுக்கு? ஃப்ரெண்டா ஃப்ரெண்டா கைய பிடிப்பான்?
ஃப்ரெண்டுன்னு தான்டா என்கிட்ட சொன்னான். அவன்லாம் ஒரு ஆளு இருந்து அக்கா பார்த்துட்டு இருக்கான். எவன்டா கூட எடுத்தது?
நம்ம பசங்க தான்.
அவன்லாம் ஒரு ஆளு மயிறு. இப்ப என்ன பண்ணலான்னு சொல்றான்?
கல்யாணம் பண்ணி வச்சு தாய் மாமா சீர் பண்ணு போ.
ஏய் நானே கடுப்புல இருக்கேன்.
இப்ப எதுக்கு எம்எல்ஏ
என்ன பண்ணலான்னு சொல்றான், நான் பண்றேன்.
சரி விடு, ரெண்டு பேர்த்தையும் போட்டுடலாமா?
அவன் நம்ம ரத்தம்டா.
என்ன நம்ம ரத்தம்? அதான் கலந்துருச்சுல்ல, இதுக்கு மேல என்ன நம்ம ரத்தம்?
ஏய் போட்டோ பார்த்து முடிவு பண்ணாத மயிறு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் பேசிட்டு உனக்கு என்னன்னு சொல்றேன். அப்படி ஒத்து வரலனா
பேசுறானா பேசு.
ஏய்
இந்நேரம் எங்க அக்கா தான் இருந்தா வெட்டி போட்டிருப்பேன்டா.
பேசிட்டு சொல்றேன், சும்மா அதே பேசிக்கிட்டு இருக்க. பேசிட்டு சொல்றேன், கூட நிப்பல்ல
நான் இருக்கு, நம்ம சனம் இருக்கு, அப்பா அம்மா போலீஸ் தானே, பேசிக்கலாம் சரியா? நம்ம சனம் நிக்குண்டா உன் பின்னாடி சரியா?
பிரச்சனை வந்துடாதுல.
பிரச்சனைலாம் எதுவும் வந்துடாது. நீ போ, நீ பேசி நம்ம கிரவுண்டாண்ட கூப்பிட்டு வா. நானு நம்ம பிள்ளைங்க மிளகா பொடியோட வெயிட் பண்றோம் சரியா?
நான் பேசிட்டு உனக்கு என்னன்னு சொல்றேன்.
மறக்காதடா.
சரி பேச சொல்றேன்டா.
எப்போ வரல அங்க இருந்து?
ஏய் யார்கிட்ட பேசிட்டு இருக்க? நான் அவன்கிட்ட பேசிட்டு இருக்கியா?
ஃப்ரெண்டு.
நீ தாண்டி சொல்லி ஏமாத்திட்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு சொல்லி போட்டோல காட்டி பேசுறானுங்க. ஊர்மானம் போது உன்னால, குடும்பமானம் போது, அப்பா மகள என்னன்னு தெரியல உனக்கு, அசிங்கமாலே உனக்கு.
அப்பா அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ எதுக்கு வந்து பேசிட்டு இருக்க?
என்ன பேசுவ? அப்புறம் நீ வேற யாரையும் பேசுவா? நான் புரிஞ்சிருக்கேன் இங்க இருக்கேன் சொல்லு.
நான் படிச்சிருக்கேன், அவனும் படிச்சிருக்கான்.
சரி
நாங்க எங்க வாழ்க்கையை பார்த்துப்போம். நீ எதுக்கு பேசுற?
படிச்சிருந்தா எல்லாம் மாறிடுமா?
மாறிடும்.
சாய் தான் நீங்க எல்லாமே. அவெல்லாம் ஒரு ஆளுமை கீழே இருக்க வந்து தூக்கி மேல உட்கார வைக்கிறீங்களே.
இந்த சாதி எங்க இருந்து வந்தது?
சாய் தாண்டி எல்லாங்கிறேன். உன்னால மானம் போதும். ஊர்ல என்னெல்லாம் பேசிக்கிறானு தெரியுமா? போட்டோ காட்டி மக்காக்கு நம்ம சாதிக்கெல்லாம் அவனுக்கு கிடைக்கல, அவன் தான் கிடைக்கிறானா அப்படிங்கிறான். எங்க இதெல்லாம் கேட்காதாங்கிறான், அசிங்கப்படுத்துறாங்கடி. அக்கா சொல்றது ஒரு நிமிஷம் கேளுக்கா.
நீ
நினைக்கிற மாதிரி கிடையாது. அப்பா அம்மா சொல்றாங்க, மூஞ்சி விட்டா வெட்டி போட்டுருவாங்க. நம்ம சாதிக்காரன் சும்மா நினைச்சிட்டு இருக்க, அவங்க எல்லாம் நம்ம கூப்பிட்டு வருவாங்க.
கூட்டி ஏற்றுவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவானுங்க. அதுக்கு தான் சொல்றேன், நீ அவனை வர சொல்லு, நான் பேசுறேன்.
இல்ல, நானே பேசுறேன் அவன்கிட்ட.
ஒன்றும் இல்லைக்கா, அவனை வர சொல்லு, நான் பேசி எல்லாத்தையும் முடிக்கிறேன்.
இல்ல, நானே
சொல்றேன்ல, நீ அவனை வர சொல்லு. வேணாம், பேசு, முதல்ல பேசு, பேசுக்கா. வேற மாதிரி போயிடும் என் பஞ்சாயத்து, புரியுதா இல்லையா? அவட பேசுங்கிறல, பேசு. அவனை வர சொல்லு, நான் பேசுறேன்.
தம்பி உங்களை பார்க்கணும். இல்ல இல்ல, நம்ம அப்பா அம்மா கிட்டயே பேசிக்கலாம். அவங்க என்னமோ வித்தியாசமா பேசுறாங்க, எனக்கு பயமா இருக்கு. நம்ம ஊரை பத்தி உனக்கே தெரியும்ல. இல்ல வேணாம், தனியா போவாத. அப்ப உன் ஃப்ரெண்டு கூட. ஹலோ ஹலோ, நான் இவன்கிட்ட இதை சொல்லியிருக்க கூடாதோ?
எல்லாம் எதையாச்சும் கொண்டு வந்து போட்டுருவீங்க. ஏப்பா இப்படி பண்ற? பா பா, ஒரு டீ.
வேற பொழப்பில்ல விளங்காம காலங்காத்தால பேப்பர் வச்சுட்டு உட்காந்து ஒரு வேலை செய்யாத சோம்பேறி.
எப்ப பாரு ஏதோ ஒன்று சொல்லிட்டே இரு. பேப்பர்ல என்ன போட்டிருக்குன்னு பார்க்கறேன் கொஞ்சம். காதல் திருமணம் செய்ததால் பட்டியலின இணையினர் ஆணவ படுகொலை. ஆணவ படுகொலையா? வேற ஏதாச்சும் சொல்லியிருப்பாங்க. இவனுங்க உருட்டுவானுங்க. இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறா? ஆணவ படுகொலை. பெண் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை. வரதட்சணை கொடுமையா? பொம்பளைங்க தான் ஐடி கம்பெனியில மாப்பிள்ளை வேணும், 5 லட்சம் சம்பாதிக்கிற மாப்பிள்ளை வேணும்னு, அப்புறம் ஏரோப்ளைன்ல இருந்து பூ தூவும் போது கல்யாணம் பண்ணணும், இப்படி எல்லாம் கலர் கலரா பொம்பளைங்க தான் உருட்டி திரியிறாங்க. வரதட்சணை கொடுமை. பேப்பரை திறந்தாலே என்ன நடக்குதுன்னு தெரியல, ஒரே கொலையா இருக்கு. வேற ஏதாச்சும் படிப்போம். ரேபிஸ் நோய் நாய்க்கடியால் பரவுவதால் பாதுகாப்பு கருதி நாய்களை அப்புறப்படுத்த அரசு உத்தரவு. என்ன நாயை கொல்ல டாடி, நம்ம டாமி செல்லத்தை நம்ம சேஃபா வச்சுக்கணும், நாயை கொல்ல போறாங்களாமா.
ஐயோ கேட்டை பூட்டு சாமி, முதல்ல எவனா வந்துட போற, கேட்டை பூட்டி வை பத்திரம்.
சரி சரி, பார்த்து வச்சுக்கணும் நம்ம டாமிய. பசங்க என்ன பண்றானுங்கன்னு பாக்குறேன். ஹலோ, ஹலோ மச்சி, எங்கடா இருக்க? டிவிகே மாநாட்டுக்கா? திருச்சிக்கா? அட நாய சொல்லவே இல்லை, நேத்து கூட பேசினா சொல்லவே இல்லை. அப்படியா? யாரெல்லாம் போறீங்க? ட்ரிபிள்ஸ்லயா? டேய் அவ்வளோ தூரம் எதுக்குடா ட்ரிபிள்ஸ்ல போறீங்க? டேய் அங்கெல்லாம் போகாதீங்கடா. சரி, என்ன சொன்னாலும் நீ எல்லாம் கேட்க மாட்ட, போய் தொலை நாய. நீ போன வை, நீ போன வை ஃபர்ஸ்ட். காலையில 7:30 கிளப்புறானுங்க. ஹலோ மச்சி, என்னாச்சு? டிக்கெட்டு இன்னைக்கு தலைவர் படம் ரிலீஸ், மறந்துட்டியா லூசு? ஆமா மச்சி, வாங்கிட்டியா? சொல். டேய் நைட்டு பேசும்போதும் கூட சொல்லல, சரக்கு அடிச்சதுல மறந்துருப்ப. வாங்கிட்டியா? வந்துடுற, கிளம்பிட்டேன். டேய் இப்பவே வந்துட்டேன்டா, வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், இரு இரு, வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏ, ஏ, ஏ.
இது கூட இடையில
ஏய் அரசர மூதேவி, பல்லு கூட விளக்காம சினிமாக்கு போறேன்.
பாப்பா திட்டுறதுதான் வேலை.
ஏய் வாடா உள்ள வாடா. டேய்.
என்னது இது? இது எங்க போகுது? இது எங்க போகுது? எங்க ஓடுது? இது எது இது?
இப்படித்தான் எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு, எல்லாத்துலேயும் நியூஸ் பேப்பர்ல படிப்பாங்க, டிவியில பார்ப்பாங்க. இப்படிதான் ஏதாவது ஒரு புது விஷயம் கிடைச்சிருச்சா கேவலம் ஒரு சினிமா, அதுக்கோசரம் சைக்கோ எப்படி ஓடுது பாரு, இன்டர்நெட்ல பக்கம் பக்கமா கிழிப்பாங்க. எல்லாம் அந்த ரெண்டே நாள் தான். இதுதான் இந்த சமூகம்.
ஏமா அறிவியல் வளர்ந்துச்சுங்கிறீங்க, நாங்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டோங்கிறீங்க, ராக்கெட்டு விண்வெளிக்கு விடுறாங்கிறீங்க, இருந்தாலும் இதெல்லாம் மாறவே இல்லையா?
படிப்புங்கிறது பட்டம் வாங்குறதுக்கு மட்டும் இல்ல, அறிவை வளர்த்துக்கிறதுக்கு, அதுவும் பகுத்தறிவை வளர்த்துக்கிறதுக்கு. இங்க பகுத்தறிவு வளரணும்னா அறம் முதல்ல இருக்கணும்.
எங்கே அறம் கொல்லப்படுகிறதோ அங்கே எல்லோரும் உயிர் தெழ வேண்டும். அறம் சொல்லல்ல, செயல்.
சொல்லல்ல செயல்.
செயல் சொல்லல்ல, செயல் சொல்லல்ல, செயல் சொல்லல்ல, செயல். ஏதாவது செய், ஏதாவது செய், ஏதாவது செய்.